கண்ணாடி ஒரு பந்து, லைட்டோட சேர்ந்து ஒரு பந்து இருக்கு. வேற ரகம். அந்த கிறிஸ்மஸ் மரத்தை பாருங்க, எவ்வளவு பெருசா எவ்வளவு அழகா இருக்குன்னு. இலங்கை போலீஸ் தலைமையகம். வழமையா இப்ப கொல்பேட்டி பக்கம் நாங்க போற நேரம் நல்ல வைபா இருக்கும். இந்த ரோடே வந்து நல்ல லைட் போட்டு வித்தியாசமா நல்லா இருக்கும். ஆனா இந்த முறை ரொம்ப குறைவா இருக்கு. வானத்துல இருந்து வந்த கிறிஸ்மஸ் தாத்தா கோல் பேஸ்ல இறங்கி பெரிய மான், உலகத்திலே இல்லாத பெரிய மான் மிக்கி மவுஸ் வந்திருக்கு. மிக்கி மவுஸ் வந்திருக்கு. பெரிய, நான் நினைக்கிறேன் இலங்கையிலே உயரமான மரமாக இருக்கலாம். Life of Rajiv YouTube சேனலூடாக உங்க எல்லோருமே சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்ப நான் இலங்கையில இருக்கிற தலைநகரம் கொழும்புல இருக்கிறேன். இந்த கொழும்புல கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் எப்படி இருக்கு, லைட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு, எப்படி எல்லாம் டெக்கரேட் பண்ணி இருக்காங்க, ஒரு நைட்டு வியூவை பார்க்க போறோம். வாங்க போ. கிறிஸ்மஸ் இன் the city அப்படின்னு எழுதியிருக்கு பாருங்க. செம்மையா இருக்கு இந்த ஏரியா. அப்படியே பார்த்துக்கிட்டு போங்க. உள்ளுக்கு எவ்வளவு அழகா மானு நட்சத்திரங்கள் எல்லாமே சேர்ந்து இருக்கு அப்படின்னு பாருங்க. நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமா என்ஜாய் பண்றாங்க. அப்படியே முன்னாடி பார்த்துக்கிட்டு இருங்க. கண்ணாடி ஒரு பந்து, லைட்டோட சேர்ந்து ஒரு பந்து இருக்கு. வேற ரகம், சூப்பர்பா இருக்கு. ஃபோர்ட் சிட்டில எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. Duty free, Fort City duty ஃப்ரீல தான் இருக்கேன். லைட் எல்லாம் போட்டு ரொம்ப கலக்குறாங்க. ஒரு பக்கம் அந்த கிறிஸ்மஸ் தாத்தா, இன்னொரு பக்கம் அந்த ட்ரீ, அதெல்லாம் இருக்கு. வாங்க அந்த கிறிஸ்மஸ் தாத்தாவின் ட்ரீயையும் பார்ப்போம். அந்த கிறிஸ்மஸ் மரத்தை பாருங்க, எவ்வளவு பெருசா எவ்வளவு அழகா இருக்குன்னு. கிறிஸ்மஸ் தாத்தா தூங்கி கொண்டிருக்காரு. அவரை போய் பக்கத்துல பார்ப்போம். கிறிஸ்மஸ் தாத்தா வேற லெவல்ல இருக்கிறாரு. கிறிஸ்மஸ் தாத்தா சேர் உண்டு, இது போய் உட்காந்து பார்ப்போம். உட்கார முடியாது, உள்ள போகுது. ரொம்ப அழகா இருக்குது இந்த ஏரியாவே. பின்னாடி பாருங்க, சஃபாரி லைட், மான் ஒரு பக்கம், கீழே மான் இருக்குது. இது ஃபோர்ட் சிட்டி. அடுத்தடுத்து என்னென்ன இருக்குன்பதை நான் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன், வாங்க பார்ப்போம். இந்த ஃபோர்ட் சிட்டிக்கு வர்ற இடத்துல இருக்கு. இப்போ Fort City, Galle Face Fort City அந்த பக்கத்துல தான் இருக்கும். ஸோ பைக்கில் நிறைய இடங்களுக்கு போக போகிறோம், வாங்க போவோம்.
இப்போ ரவுண்ட் the board பாருங்க, நடு ரோடு ரவுண்ட் the board, நிறைய பேர் ஃபோட்டோ பிடிக்கிறாங்க. வேற ரகம், ரொம்ப அழகா இருக்கு. இந்த ஏரியாவே செம வைப்பா இருக்குது. இது கொழும்புல ஒரு முக்கிய பகுதி, பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் இருக்கிற இடம். பெரிய பிரபல்யங்கள்லாம் வந்தா இந்த ஏரியால தான் இருப்பாங்க. ஆனா டிராஃபிக்கா இருக்குது. பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு எல்லாத்தையும். அந்த பக்கம் நிறைய மரங்கள் எல்லாமே இருக்கு. இந்த பக்கம் பாருங்க ஹோட்டல்ஸ். வே இது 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 ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாருங்க, இந்த கலர் லைட் எப்பவும் வந்துட்டு ஒரு தனி ஸ்டைல், தனி அழகா இருக்கும். ஒரு கிளாசிக் லுக், ஒரு ஸ்மார்ட் லுக். இந்த மரங்கள் அழகா இருக்குல்ல. சரி, பாத்தீங்க தானே, இது பழமையான ஒரு கிளாக் டவர், மணிக்கூட்டு கோபுரம். எவ்வளவு அழகா இருக்கு. நானும் சுத்த போறேன், நீங்களும் சுத்த போறீங்க. ரொம்ப அழகா இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க பார்ப்போம். இப்ப கொஞ்சம் முன்னாடி போயிட்டு என்னென்ன விஷயம் இருக்கு அப்படின்னு பார்ப்போம், சரியா? இலங்கை மத்திய வங்கி இருக்கிற பகுதி. ஸோ, எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. வழமையா இங்க பெரிய ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்கும், இன்றைக்கு இல்ல. ஒரு இலங்கையை அப்படியே செய்திருக்கிறாங்க ஒரு லைட்ல. இந்த பக்கம் இலங்கை உருவத்தை பாருங்க. ஸோ இலங்கை மேப் செஞ்சிருக்காங்க. இந்த லைட்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. கொழும்பு நகரை சுத்தி வர்றோம் பாருங்க, கிறிஸ்மஸ் விதவிதமா லைட்டு போட்டு பாருங்க. இப்ப இலங்கையுடைய பழைய பாராளுமன்றம் ஜனாதிபதி செயலகம் பார்க்க போறீங்க. இதுதான் ஜனாதிபதி செயலகம். லைட் எல்லாம் போட்டிருக்காங்க, விதவிதமா போட்டிருக்காங்க. ஸோ ஜனாதிபதி செயலகம், ஹலோ ஹலோ ஜனாதிபதி செயலகம்.
ஸோ மிக பிரபல்யமான ஹோட்டல் கொழும்புல. அந்த ஹோட்டல் பின்னாடி இந்த லைட்டிங் எல்லாம் போட்டிருக்காங்க. பார்க்க வந்துட்டு நல்லா தான் இருக்கு. என்ன இந்த முறை வந்து பலர் கிறிஸ்மஸ் கொண்ட முடிய கொண்டாட முடியாத சூழ்நிலை. என்ன இந்த முறை கிறிஸ்மஸ் பலர் கொண்டாட முடியாத சூழ்நிலை தெரியும் உங்களுக்கு. இயற்கை அனர்த்தம், பல உயிரிழப்புகள் ஏற்பட்டது. ஆனாலும் எல்லாம் கடந்து போகணும். அவங்களுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், இலங்கையுடைய எதிர்காலமும் நல்லா இருக்கணும். கிறிஸ்மஸ்ல நாங்கள் வந்துட்டு ஜீசஸை பிரார்த்திப்போம், எல்லாம் நல்லா நடக்கணும்னு. பாருங்க, அதனால இந்த கொண்டாட முடியாதவங்களுக்கு இது எப்படி இருக்குது என்று காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோவே. இது வந்து ஸ்ரீலங்கன் போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ், இலங்கை போலீஸ் தலைமையகம். எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. ரொம்ப அழகா செய்திருக்காங்க. வழமையா இங்கே ரொம்ப ரொம்ப நல்லா டெக்கரேட் பண்ணுவாங்க. இந்த முறை கொஞ்சம் குறைவா இருக்கு பாருங்க. அத மேல மட்டும் லைட் போட்டிருக்காங்க, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா என்ன பண்றது, இது என்ன lights of home, lights of home அப்படின்னு போட்டிருக்காங்க. பார்ப்போம். Lights of home rebuilding Sri Lanka. இங்க பாருங்க, இதை ரீபில்டிங் ஸ்ரீலங்கா, அதை நான் நினைக்கிறேன். ஆ லைட்ஸ் ஆஃப் ஹோப், என்னது நம்பிக்கையின் வெளிச்சம், ரீபில்டிங் ஸ்ரீலங்கா அப்படி போட்டிருக்காங்க. ஸோ மற்ற மற்ற இடங்களை போய் பார்ப்போம். ஸோ இப்போ டவுன் ஹாலில் தான் இருக்கிறோம். ஒரு இசை கச்சேரி மாதிரி ரவுண்ட் போர்டில் செய்திருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பார்க்குற நேரம். மியூசிக், கிட்டார் பாருங்க. எங்களை போக விடாம தடுக்கிறாங்க. ஆனா தடுத்தாலும் நாங்க ரொம்ப அழகா எடுத்து காட்டுவோம். கொஞ்சம் சிக்னல் லைட்ல நிக்கிறோம். ஸோ மற்ற எல்லாம் காட்டுவோம். ரெட் கலர் லைட் போட்டிருக்காங்க. இந்த லைட் வழமையான கலரை விட கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. நான் நினைக்கிறேன் உண்மையை சொல்ல போனா இந்த இயற்கை அனர்த்தம், இந்த பிரச்சனை, இந்த உயிரிழப்புகள்லாம் இடம்பெறாட்டி ரொம்ப ரொம்ப நல்லா இருந்திருக்கும் இந்த முறை கிறிஸ்மஸ். ஆனாலும் முடிஞ்ச அளவுக்கு இது ஒரு நம்பிக்கையா வச்சிருப்போம், இந்த வெளிச்சத்தை நம்பிக்கையா வச்சிருப்போம். இப்படிதான் கொழும்பெல்லாம் இருக்கு, அதை உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கேன்.
தாமரை தடாகம் பகுதியில ஒரு ரவுண்ட் போர்ட், அதுவும் ரொம்ப நல்லா அழகா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. நீங்க பாக்குறீங்க. ஹலோ, நானும் எங்களுடைய முசாராப்பும் கிறிஸ்மஸ் ஒரு கிறிஸ்மஸ் பயணத்தை ஆரம்பிச்சிருக்கோம். லைட் பார்க்க போகிறோம். எங்களுக்கு இப்போ தான் ஸ்கூல் லீவு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஸ்கூல் லீவு கால பகுதியில் எப்படி லைட்ஸ் இருக்குது, அந்த லைட்ஸ் எல்லாம் எப்படியெல்லாம் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க, அதை தான் பார்க்க போகிறோம். அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. டீச்சர்ஸ் திட்டுவாங்க இதை பார்த்தால். ஆனாலும் நாங்கள் இந்த வியூவர்ஸ் பார்த்து கொண்டிருக்கவங்க பார்க்கறதுக்காக நாங்கள் என்ன செய்திருக்கோம்னு சொன்னால் லைட்ஸ் காட்டி கொண்டிருக்கோம். கொழும்புல எப்படியெல்லாம் லைட்ஸ் இருக்கு, எந்த மாதிரி இருக்குது. ஆமாம் தான் முசாரா நல்ல எஸ் ஓகே, வாங்க போகலாம். இது நீங்க பார்க்குறது பௌத்தலோக மாவட்டத்துக்கு முன்னாடி மேலால் ஃப்ளைட் பறக்குது, விமானங்கள் பறக்குது. அந்த விமானத்தோட சேர்ந்து இருக்கிற ஒரு இதுதான் பார்த்து கொண்டிருக்கீங்க, ரவுண்ட் போட். அந்த ரவுண்ட் போட்ல இருக்க லைட்ஸ் தான் இதெல்லாம். நானும் சுத்தி சுத்தி காட்டுறேன் பாத்தீங்களா. இப்ப இன்னும் ஒரு அழகான இடம் ஆர்கேட். ஆர்கேட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன். ஆர்கேட் பகுதி எனக்கு இலங்கையிலே ரொம்பவும் பிடிச்ச ஒரு ரோட் இதுதாங்க. யாரும் இல்லாத இந்த ரோட்டை பாருங்க. ரெண்டு பக்கமும் இப்ப இரவுல விட ப மதிய டைம்ல இது நல்லா இருக்கும். ரெண்டு பக்கமும் மரங்கள், ரோட் ரொம்ப அழகான ரோட். யாருமே இல்லாத நேரம் வர்ற நேரம் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இதை தாண்டி போறோம், வாங்க போவோம். ஸோ நான் ஆர்கேட் பகுதியில் இருக்கிறேன். ஆர்கேட் ரொம்ப அழகான இடம். இங்க கொக்கோ கோலா பஸ் இருக்குது, இல்ல கொக்கோ கோலா லொரி இருக்குது. உலகத்துல ரொம்ப ரொம்ப பிரபல்யம் இது. சின்ன வயசுல எல்லாம் பாக்குற நேரம் ஒரு நாடகங்கள் அல்லது இந்த கார்ட்டூன்ல எல்லாம் இந்த லொரி இருக்கும். இந்த லொரியை பாக்குறதுக்காகவே நான் நிகழ்ச்சியெல்லாம் பார்ப்பேன். அந்த லொரியோட முன்பகுதியை காட்டுறேன்னு பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. வாங்க போவோம். இந்த லொரின்னு சொன்னால் எல்லோருக்குமே பிடிக்கும். அது இப்ப அண்மை காலமாக ஒன்று ரெண்டு வருஷமா தான் இலங்கையில் இருக்கு. ஸோ இந்த அழகான லொரியை பாருங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க கேம்ஸ் எல்லாம் விளையாடிட்டு.
The tidings we bring to you and your Good tidings for Christmas and a Happy New Year.
Pocket இப்போ வந்துட்டு கொக்கோ கோலா கிறிஸ்மஸ் தாத்தா லொரியை பார்த்தாச்சு. இப்போ இங்க பாருங்க, ரொம்ப அழகா இங்கெல்லாம் மீன் இருக்கு, பூக்கள் இருக்கு, கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்கு. அந்த விஷயத்த உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ரெண்டு பக்கமும் கிறிஸ்மஸ் மரங்கள். எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. பில்டிங்கே ரொம்ப அழகா இருக்குது. எல்லாரும் விளையாடுறாங்க. வழமையா இப்போ கொல்பிட்டி பக்கம் நாங்கள் போகிற நேரம் நல்ல வைபாக இருக்கும். இந்த ரோடே வந்து நல்ல லைட் போட்டு வித்தியாசமா நல்லா இருக்கும். ஆனால் இந்த முறை ரொம்ப குறைவாக இருக்கு. எல்லாத்துக்கும் காரணம் இயற்கை அனர்த்தம் தான் காரணமாக இருக்கு. ஆனால் கொஞ்சம் அந்த கோல் ஃபேஸ் அந்த இந்த பகுதியில எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. சரி, பார்க்கலாம். நெக்ஸ்ட் இயர் இதை விட சிறப்பாக அமையும் என்று நாங்கள் நினைக்கிறோம். கொல்பிட்டி பகுதியில் இருக்கிறோம். வழமையா இந்த மானுக்கு லைட் போட்டிருப்பாங்க. லைட் வேலை செய்தில்லைன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கு நட்சத்திரங்களோட சேர்ந்து. நீங்க அப்படியே ஒவ்வொரு இடமா பார்க்கலாம். கிறிஸ்மஸ் மரம், நட்சத்திரங்கள், சின்ன ஒரு கார்டன். இந்த இடம் நல்லா இருக்குல்ல? ஸோ இது வந்து கோல் ஃபேஸுக்கு நுழையிற இடம். இது ஒரு ரவுண்ட் the board. Kollupitiya தாண்டி காலி முகத்திடலுக்கு போகிறோம். அவர் என்ன சொல்றது, கோல்டன் லைட் பார்த்தோம், ரெட் லைட் பார்த்தோம், இப்போ பச்சை லைட். இந்த ரோட் ரொம்ப ரொம்ப பிரபல்யமான ஒரு ரோடு. பச்சை லைட் நல்லா இருக்கு. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. ஸோ ஒரு ஹோட்டல்ல எவ்வளோ அழகா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க பாருங்க. வருஷம் வருஷம் இந்த ஹோட்டலில் அழகாக டெக்கரேட் செய்யப்படும்.
இப்போ கோல் ஃபேஸுக்கு வந்திருக்கிறோம். முக்கியமான இடம் நான் நினைக்கிறேன் இந்த முறை கிறிஸ்மஸ் வளாகம் அப்படின்னு சொன்னால் இந்த பகுதி தான். நிறைய வாகனங்கள் இருக்கு, லைட் எல்லாம் போட்டிருக்காங்க. நான் முதல் வர நேரம் நிறைய டிராஃபிக்கா இருந்தது. இப்போ கொஞ்சம் டிராஃபிக் குறைவா இருக்கு. நான் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க. லைட் எல்லாம் போட்டு அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்கிற இடம் எல்லாம் கொஞ்சம் பார்ப்போம். அழகா அங்க உங்களுக்கு கோல்டன் லைட் தெரியும். ரெண்டு பக்கம் இந்த ஹோட்டல்ஸ்ல எல்லாம் லைட் போட்டிருக்காங்க. தாஜ் ஹோட்டல், இது தாஜ் ஹோட்டல். இப்போ நாங்கள் லைட் போட்டிருக்கும் பகுதிக்கு நுழையிறோம். இப்போ இதுல லைட் போட்டுட்டு அப்படியே பயணம் செய்யணும். எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. மேல ஷா, நான் போறேன், இடையில ஒருத்தர் வந்திருக்காரு, சிங்கம். காணிவேல், இதுல தெரிந்தனை காணிவேல் என்று சொன்னால் திருவிழாக்கள், திருவிழா மாதிரி அவ்வளவு கூட்டமாக்கள். ஸோ நான் கோல்ஃபேஸ்ல இருக்கேன் பாருங்க. கோல்ஃபேஸ்ல ரொம்ப ரொம்ப நல்ல இடமெல்லாம் இருக்கு. இங்க ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாமே இருக்குது. கோல்ஃபேஸ்ல ரொம்ப ரொம்ப அழகான விஷயங்கள் எல்லாம் இருக்கு. உங்களுக்கு கோல்ஃபேஸ் வந்தால் நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னால் இங்க நிறைய கிஃப்ட் இருக்குது. இதுல ஒன்று எடுத்துட்டு போகலாம். இந்த கிஃப்ட் ஒன்று பாத்தீங்களா, இந்த கிஃப்ட் ஒன்று எடுத்துட்டு போகலாம். இது கிறிஸ்மஸ் தாத்தா வந்திருக்கிறாரு. வானத்துல இருந்து வந்த கிறிஸ்மஸ் தாத்தா கோல்ஃபேஸ்ல இறங்கி பெரிய மான், உலகத்துல இல்லாத பெரிய மான் எல்லாம் இருக்கு. இங்க பாருங்க கிறிஸ்மஸ் தாத்தா எவ்வளவு அழகா இருக்காருன்னு. ஸோ பெரிய மானோட சேர்ந்து ரொம்ப ரொம்ப அழகா கிறிஸ்மஸ் தாத்தா இருக்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தால் லைட் போட இல்லை, ஆனா லைட் போடாம மிக்கி மவுஸ் வந்திருக்கு. மிக்கி மவுஸ் வந்திருக்கு பாத்தீங்களா. மிக்கி மவுஸ் ஒரு வாகனத்துல வந்திருக்கு.
ஆனா இதுக்கும் லைட் போட்டா நல்லா இருந்திருக்கும். பாருங்க, நிறைய அங்க கிறிஸ்மஸ் மரம் பெரிய, நான் நினைக்கிறேன் இலங்கையிலே உயரமான மரமாக இருக்கலாம், ஒரு சில நேரம் உலகத்திலே உயரமான மரமாக இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. இந்த அளவு உயரத்துக்கு கிறிஸ்மஸ் மரம் எனக்கு தெரியாது எங்கேயாவது இருக்கான்னு.
இதுவுமே வந்து ஒவ்வொரு ஒரு வந்து செஞ்சுருக்காங்க. அந்த அது வந்து.
ஆஹா, ஒரு குதிரை இருக்குது. இந்த குதிரைக்கு மேல நான் கண்டிப்பா போயே ஆகணும். அழகான குதிரை இது. வந்துட்டு நான் சொந்தமா எடுத்த குதிரை, கோல்ஃபேஸ்ல கொண்டு வந்து விட்டுருக்கேன். நீங்க யாராவது கோல்ஃபேஸ் பக்கம் வந்து இந்த குதிரையில ஏறி போகலாம். கண்டிப்பா இப்ப கொழும்புல நைட்ல இந்த லைட் எல்லாம் எப்படி இருக்கு, கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்கள் எப்படி இருக்கு, அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த ஷாப்பிங் மால்ஸ்ல எல்லாம் கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் எப்படி இருக்கு, அந்த இந்த வீடியோ எல்லாம் அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ நீங்க என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த வீடியோ வரும். இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்றோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.